மகான்களுக்கும் உண்மை நிலையை உணர்ந்தவங்களுக்கும் எது மேலேயும் பற்றுதல் இருக்காது. அந்த இறைவனோட போய் கலக்கிறதுல தான் அதுதான் ஒரு அலாதி இன்பமாக இருக்கும். இப்படி தான் ஒரு தடவை பாரதியார் வந்து ஸ்தல யாத்திரை போயிருந்தாராம். அப்போ காசிக்கு போகிற வழியில் நிறைய அப்போது சத்திரம்லாம் நிறைய இருக்கும். அப்போ அந்த சத்திரத்தில் எல்லா சத்திரத்துலேயும் சாப்பாடு போடுவாங்க. அதெல்லாம் ஒரு தனவான்கள்லாம் வந்து அதுக்கு சத்திரத்துக்கு வந்து அந்த என்னென்ன செலவாகுதோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி பாரதியார் ஒரு சத்திரத்துக்கு போய் சாப்பிட்றதுக்காக போயிருக்காரு. அப்போது அந்த அங்கே இருக்கிறவர் வந்து என்ன இருக்குது சாப்பிட அப்படின்னு கேட்டாராம். மோரும் சாதமும் தான் இருக்குது, சாப்பிடு அப்படின்னாராம். வத்தல் குழம்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு. வத்த குழம்புலாம் இல்லை, இதாக இருக்குது, இஷ்டம் இருந்தால் சாப்பிடு, இல்லைன்னா போ அப்படின்ட்டுருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த தனவான் அந்த சத்திரத்தை நடத்துகிறவர் உள்ளே வந்தாராம். அவருக்கு பாரதியாரை நல்லா தெரியுமா. பார்த்துட்டு ஐயோ பா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வரவேற்கிறாரு. ஏன்னா பாரதியார் எப்பயுமே வந்து ஒரு அழுக்கு வேஷ்டியும் ஒரு கோட்டும் போட்டுட்டு இருப்பார். அது வந்து அவர் ஒன்றும் அது பெருசாக நினச்சிக்க மாட்டார். ஆனால் மற்றவங்க வந்து எப்பயுமே வந்து மற்றவங்களுடைய வெளி வெளி இதை பார்த்து தானே ஒரு முடிவுக்கு வராங்க. அது மாதிரி அந்த மாதிரி அவரை பார்த்துட்டு அந்த ஆள் சமைக்கிறவன் வந்து அவ்வளோ கேவலமாக அவரை திட்டி வெளியே அனுப்பிச்சிட்டான். அதை நான் கேட்டார், இல்லை அவன் சமைக்கிறவன் இந்த வத்தல் குழம்புலாம் இல்லைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. வத்தல் குழம்புலாம் இல்லைன்னு சொன்னால் என்ன, நான் அவரை நான் செய்ய சொல்லி போட சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த ஆளை சத்தம் போட்டு எல்லாம் செஞ்சு இது பண்ணி கொடுக்குறாரு, சாப்பாடெல்லாம் போடுறாரு. அப்புறம் நான் சரி நான் கிளம்புறேன்னு பாரதியார் கிளம்புறாரு. அப்போது உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும், தயவுசெய்து வாங்கிக்குவீங்களா அப்படின்னு அந்த தனவான் கேட்டாராம். சரி கொடு, என்ன அது அப்படின்னு கேட்டாராம். ஒரு நூறுரூவா எடுத்து கொடுத்தாராம். அப்போ நூறுரூவாங்கிறது ரொம்ப பெரிய காசு. அந்த காசை வாங்கின உடனே பாரதியார் என்ன பண்ணாராம், சுக்கு சுக்காக கிழிச்சு வானத்தில் பறக்க விட்டாராம். என்ன இப்படி என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டாராம். நீ இது கொடுத்துட்டே இல்லை, எனக்கு தானே சொந்தம் இது, நீ அதை பற்றி நீ யோசிக்க மாட்டேல்ல. சரி அதை நீங்கள் எதுக்காவது பயன்படுத்தியிருக்கலாமே, இல்லை வேறு அதை யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது கொடுத்துருக்கலாமே, நீங்கள் எதுக்கு அதை கிழிச்ச தூர போட்டீங்க அப்படின்னாராம். இந்த பணம் வந்து நிறைய பேரை மாற்றிடுது. பணம் வந்துருச்சுன்னா குணம் மாறி போயிடுது, எல்லாம் மாறிடுறானுங்க. அந்த பணத்துக்கு ஒரு நாள் தண்டனை கொடுக்கணும்னு நினச்சேன்.
அதை தான் இப்போ கொடுத்துட்டேன் அப்படின்னாராம். அதாவது முதல்ல எனக்கு நூறுரூவா கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு தண்டனை கொடுக்க முடியும். அதனால் அந்த பணம் இப்போ தான் எனக்கு கிடச்சிது, அதனால் உடனே நான் தண்டனையை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னாராம். அந்த மாதிரி அப்படி மகான்கள் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக அற்ப விஷயங்களுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அது மாதிரி ஜனாபாய் வந்து எனக்கு அந்த பட்டு பீதாம்பரமும் வேணாம், எனக்கு உங்களுடைய அந்த ஆபரணங்களும் வேணாம், ஒன்றும் வேணாம் அப்படின்னு இருந்தாலும் பாண்டுரங்கன் வந்து சொல்கிறாரு, இதை நீ போட்டுக்கோ, அதை போட்டுக்கோ, அதை போட்டுக்கோன்னு கெஞ்சுறாரு. இல்லை எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது, நான் தூங்குறேன் அப்படின்னு ஜனாபாய் தூங்கிடுறாங்க. இருந்தாலும் பாண்டுரங்கன் வந்து நானும் அந்த பக்கம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து ஜனாபாயை தன்னுடைய குழந்தையாவே பார்க்குறாரு. அதாவது அப்படி, அதாவது நான் இங்கே விட்டுட்டு போயிருங்க, இந்த குழந்தை வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி அப்போது அப்போலேருந்து குழந்தையாவே பாவிச்சு வளர்த்து அவ அவ வளரும்போது அந்த ரங்கம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிற பகவான் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து லீலைகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பின்னாடி தான் ஜனாபாய்க்கே தெரிய வருது. எல்லாம் முடிச்சுட்டு எனக்கும் வசதியாக இருக்குது, நானும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் படுத்துறாரு. படுத்துட்டு காலையில் கக்கடை ஆராத்தி ஆரத்தி காலை பொழுதில் ஆரத்தி இங்கே நடக்கும் பா பண்டரிபுரத்தில். அப்போ பாண்டுரங்கன் அங்கே போகணும் கோயிலுக்குள்ளே. அவர் இங்கே தூங்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒரு விஷயம்தான் திருப்பதிலேயும் நடக்கும். ஹாத்திராம் பாபா அப்படின்றவரோட திருப்பதி ஏழுமலையான் வந்து தினமும் ரெண்டு பேரும் பார்த்து ரெண்டு பேரும் வந்து தாயம் விளையாடுவாங்க. இது டெய்லி யூஸ்வலாக நடக்கிற விஷயம். அவருடைய ஆசிரமும் இன்னமும் இருக்குது அங்கே திருப்பதிக்கு பின்னாடி. எல்லாரும் திருப்பதிக்கு போவாங்க, ஆனால் ஹாத்திராம் பாபா அவருடைய ஆசிரமத்துக்கு போக மாட்டாங்க, பின்னாடி தான் இருக்குது, அது யாருக்கும் தெரியாது. அப்படி பகவான் வந்து தினமும் அவர் கூட விளையாடுவார், பேசிகிட்டு இருப்பார், அவர் ஏதாவது கேட்டுட்ருப்பார், பதில் சொல்லுவார். ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து அங்கே அப்படியே பள்ளி கொண்டுட்டு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தாயம், அந்த அந்த என்ன சொல்கிறது, பரமபத விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது விளையாடுவாங்க ரெண்டு பேரும். அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு ஓடி போயிடுவார் பாண்டுரங்கன். போய் அங்கே அங்கே வந்து பட்டாக்கள்னு சொல்லுவாங்க அந்த அர்ச்சகம் பண்ணுறவங்க எல்லாரையும். அவங்க போய் பார்க்குறாங்க. கதவை திறந்து பார்த்தா அவர் அவர் எதுவுமே இல்லாமல் வெறும் ஜனாபாயோட அந்த கிழிஞ்ச கந்தல் வஸ்திரத்தை உடுத்தியிருக்காரு. அவருக்கு மேலே போட்டிருந்த அந்த விலை உயர்ந்த ஆபரணங்கள் ராஜா செஞ்சு கொடுத்தது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எல்லாரும் வந்து அவங்களுக்கு முக்கியம், பட்டாக்களுக்கு முக்கியம் என்னன்னா, அது யாராவது திருடிட்டு போயிருப்பாங்க, ராஜாவுக்கு அப்புறம் யார் பதில் சொல்கிறது அப்படின்னு. ஒரு நகை இல்லை மேலே. அவர் அப்படியே கந்தல் வஸ்திரத்தை அப்படியே தைச்சி தைச்சி இருக்குது, அதில் அதை போட்டிருக்காரு. எல்லாரும் அப்படியே போய் இது முதல் புகாராக வந்து ராஜா கிட்ட போய் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜா கிட்டேயோ அந்த ஊர் பெருந்தலைவர்கிட்டயோ, இப்போ ராஜா இருந்தாங்களா என்னன்னு தெரியல, ஊர் பெருந்தலைவர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. சொல்லிடுறாங்க. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இதெல்லாம் என்ன, இப்போ எங்கே போயிருப்பாங்க? இவரை சொல்ல முடியாது, இவர் வந்து நிறைய லீலைகள்லாம் பண்ணுவார், எங்கேயாவது போயிட்டு வந்திருப்பார், எதுக்கும் விசாரிப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இந்த அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், அவரை தானே நான் அங்கே பார்த்தேன், அங்கே உட்காந்துட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி பாண்டுரங்கனை வந்து அப்போது அந்த சமயத்தில் நான் அவங்க வீட்டில் பார்த்தேன், இந்த பக்தன் வீட்டில் பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். அவரோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார் அப்படின்ட்டு. நாமதேவர் வீட்டில் உட்காந்துருந்தார் வாசப்படியில், உட்காந்து எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்தார் அப்படி. அந்த அளவுக்கு சகஜமாக எல்லாரும் பார்த்துருக்கிற மாதிரி இருந்தாராம் பகவான். பாண்டுரங்கன் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். அங்கே தான் போனார் நேற்று, நான் பார்த்தேன் அப்படின்னாராம். ஓ, அப்படின்னா அங்கே போய் விசாரிப்போம் அப்படின்னு அவங்கெல்லாம் வராங்க. பாண்டுரங்கன் இங்கே வந்தாரா அப்படின்லாம் கேட்குறாங்க எல்லாரும். அவர் முக்கியமான அதிகாரிகள்லாம் வந்து கேட்குறாங்க, ஏன்? ஆமாம் நேற்று இங்கே தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறார் நாமதேவர். இல்லை, அவருடைய கோயிலில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த ஆபரணங்கள்லாம் காணோம், அவர் போட்டிருந்த அந்த வஸ்திரங்களையும் கூட காணோம், அதுதான் அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும்னு நினைக்கிறோம், இல்லை ஏன்னா நான் நாங்கள் வந்து அந்த ஊர் பெருந்தலைவருக்கு நாங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு அந்த பண்டாக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போது அவர் ஆமாம் இங்கே தான் இருந்தார், ஜனாபாயோட குடிசையில் தான் தங்கியிருந்தார், வேணா நீங்கள் ஜனாபாயை கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நாள் இரவு வந்து இன்னொரு விஷயம் நடக்கும். ரெண்டு பேரும் வந்து அபங்கம் பாடிட்டு இருப்பாங்க. அபங்கம் பாடுறப்போ அந்த சத்தம் வெளியே கேட்கும். அப்போது குணாபாய் வந்து பாண்டுரங்கன் வீட்டுக்கு போயிட்டாரு, அதாவது கோயிலுக்கு போயிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வீட்டில் இருந்து கிளம்பி இங்கே ஜனாபாய் வீட்டில் வந்து இருந்து பாடி பா அபங்கம் பாடுறதை கேட்டுட்டு இருந்தனால, இந்த வீட்டில் யாராவது ஒரு ஆம்பளை குரல் சத்தம் கேட்குதே ஏய் அப்படின்னு கூப்பிட்டு கேட்பாங்க. முதல் நாள் குணாபாய் வந்து, ஏய் என்னடி சத்தம் கேட்குது, யாரடி உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாமதேவர் சொல்வார், இல்லைம்மா பாண்டுரங்கன் தான் அங்கே இருக்கார். ஓ, இது என்ன ஆகும்னா குச்சியை எடுத்து கோணாபாய் வீசினதாகவும் அந்த அடி ஜனாபாய் மேலேயும் பாண்டுரங்கன் மேலேயும் பட்டுருச்சு அப்படின்னு அபங்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி அங்கே தான் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போய் பார்க்கும்போது அங்கே பாண்டுரங்கனுடைய அந்த வஸ்திரம்லாம் இருக்குது, பட்டு பீதாம்பரம்லாம் இருக்குது.
அதை எடுத்துட்டு மேலும் நகையெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது, நான் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, பகவான் வந்து போயிட்டாரு காலையில் அப்படின்னு ஜனாபாய் சொல்கிறாங்க. இல்லை இல்லை நகையெல்லாம் இங்கே தான் இருக்கும், தேடி பாருங்கள் அப்படிங்கிறாங்க. எல்லா இடத்தையும் அங்கே ஒரு சின்ன குடிசை தானே, அங்கே தேடி பார்க்கும்போது ஒரு பானைக்குள்ளே பகவான் போட்டு வச்சிருந்ததெல்லாம் இருக்குது. பார்த்தோன்னே எல்லோரும் சொல்கிறாங்க, ஜனாபாய் தான் திருடிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரே சேர்ந்து எல்லாம் சொல்லுது. நாமதேவர் சொல்கிறாரு, இல்லை அதை மாதிரி அவள் பண்ண மாட்டா அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.